வணக்கம். சென்னை மயிலாப்பூர் பகுதியில நார்த் மாட ஸ்ட்ரீட்ல கபாலீஸ்வரர் கோயில் அருகாமையில இருக்கிற ஷோரூம் தான் நற்பவி. நற்பவி ஷோரூம்ல த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் நமக்கு கொலு பொம்மைகள் அவைலபிளா இருக்கு. ஏற்கனவே நிறைய நான் எபிசோட்ஸ் வந்து நம்ம நந்தினி வைப்ஸ் சேனல்ல கொடுத்துருக்கேன். இப்போ நீங்க பார்க்க போறது தசாவதாரத்துல என்னென்ன சைசஸ் இருக்கு, அஷ்டலட்சுமியில என்னென்ன சைசஸ் இருக்கு, பேப்பர் மெஷ்லையும் கிளேலையும் எப்படி இருக்குங்கிறது தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஃபைவ் இன்ச்சஸ் ஹைட்லேருந்து ஒன் ஃபீட் வரைக்கும் இருக்கிற தசாவதார பொம்மைகள் கிளேலையும் இருக்கு, பேப்பர் மிஷ்லையும் இருக்கு. அதுதான் இப்போ நீங்க வரிசையா பார்த்துட்டு வர்றீங்க. ரொம்ப காம்பேக்டான ஒரு கொலுப்படி தான் நான் வைக்க போறேன்னா இந்த ஃபைவ் இன்ச்சஸ் டாலுக்கு நீங்க பிளான் பண்ணிக்கலாம். தசாவதாரம் செட்டு எவ்வளோ சின்னது அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு கையில வச்சு காட்டுறேன், அப்போ உங்களுக்கு தெரியும். இதை பாருங்க, கையோட சைஸ் பாருங்க, இவ்வளோ சின்னதா பாதி அளவுக்கு தான், உள்ளங்கை அளவுக்கு இருக்கக்கூடிய தசாவதார சிலைகள் தான் நீங்க பாக்குறீங்க. ஹை குவாலிட்டியில, பிரீமியம் குவாலிட்டியில இருக்கக்கூடிய தசாவதாரம் தான் பாக்குறீங்க. அதுலயும் இன் ஆக்ஷன் கூட நம்ம இந்த செட்ல நம்ம அதாவது தசாவதார கதைகளை சொல்ற மாதிரி குறிக்கிற மாதிரியான சிலைகளும் இருக்கிறத பார்க்க முடியும். இங்க பாத்தீங்கன்னா ஹிரண்யனை வதம் பண்ற காட்சி, வாமன அவதாரம் எல்லாமே அந்த கதைகளை அப்படியே நம்ம பொம்மைகள்லயே நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தத்ரூபமான டால்ஸ் தான் நீங்க பாக்குறீங்க. ரொம்பவே புதுமையான ஒரு தசாவதார செட்டு தான் பாண்டுரங்கன் தசாவதாரம். இதுல பாண்டுரங்கர் எப்படி வந்து இடுப்புல கை வச்சிட்டு இருப்பாரோ அந்த பாஸ்டர்லயும் காதுல மகர குண்டலங்கள் அணிஞ்சபடி இருக்கிற பாண்டுரங்க தசாவதாரம் தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. எல்லாமே அந்தந்த முத்திரைகள் வந்துரும். பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், வாமனருக்குரிய க குடை, நரசிம்மருடைய முகம் எல்லாமே, மச்சம் கூர்மம்னு எல்லாமே இதுல வந்துரும். அஷ்டலக்ஷ்மி கண்டிப்பா நம்ம கொலுப்படியில வைப்போம். அப்படி அஷ்டலக்ஷ்மி செட் வந்து பிரீமியம் குவாலிட்டியில, பேப்பர் மெஷ்ல, களிமண்லன்னு சொல்லி உங்களுக்கு வெரைட்டிஸ்ல அவைலபிளா இருக்கு. ஃபோர் இன்ச்சஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன் ஃபீட் வரைக்கும் இருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மி அவைலபிள்.